Hi guys, welcome to Venkat Gk Tamil channel. நம்ம சேனலில் வந்து லாஸ்ட்டு புதன்கிழமை வந்து ஒரு சிறப்பு பதிவாக மாசி மகத்தை பற்றி போட்டிருந்தோம். அதனால் வந்து நம்ம ரெகுலர் வீடியோ வந்து போடலை. இந்த வாரம் வந்து அந்த வீடியோ வந்து போடுறோம். தொடர்ந்து நம்ம 27 நட்சத்திரங்களுக்குரிய முருகன் ஆலயங்கள் பார்த்துட்ருக்கோம். கடைசி வீடியோவில் வந்து 20 நட்சத்திரங்களுக்கு சொல்லியிருந்தோம். இந்த வீடியோவில் வந்து அதை தொடர்ந்து மற்ற 7 நட்சத்திரங்களுக்கான முருகர் கோயிலை வந்து பார்க்கலாம் வாங்க. 21வது நட்சத்திரம் உத்திராட நட்சத்திரம். இவங்க எந்த முருகரை கும்பிடணும் அப்படின்னா மயிலாடுதுறையில் இருக்கிற முருகரை கும்பிடணும். இவரை நீங்கள் வணங்குனீங்க அப்படின்னா உங்களுக்கு உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அது கூடவே செல்வமும் கிடைக்கும். செல்வம்ன்றது வந்து இரண்டு செல்வமும், மழலை செல்வம், உங்களுக்கு பொருளாதார ரீதியான செல்வம், இரண்டுமே கிடைக்கும். 22வது நட்சத்திரம் திருவோண நட்சத்திரம். இவங்க திருப்பரங்குன்றத்தில் இருக்கிற முருகரை வணங்குனாங்க அப்படின்னா கல்வி முன்னேற்றத்தை தருவார். கல்வி முன்னேற்றம் என்பது வந்து படிக்கிற பசங்களுக்கு மட்டும் கிடையாது. லைஃப்பில் புது விஷயங்களை கற்றுக்கிறவங்க, ஏற்கனவே செய்த விஷயங்களில் வந்து ஒரு இம்ப்ரூவ்மெண்ட் பண்ணுறவங்க. ஃபார் எக்ஸாம்பிளுக்கு சொல்லணும் அப்படின்னா, இப்போ ஒரு பிஸ்னஸ் பண்ணுறாங்க அப்படின்னா அதில் ஒரு புதுசாக புதிய விஷயங்களை கற்றுக்கிறது எல்லாமே கல்வி தான். எல்லாமே நம்ம வாழ்க்கையில் வந்து கற்றுக்கிற விஷயங்கள். அந்த கல்வியில் வந்து ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருவாங்க. 23வது நட்சத்திரம் அவிட்ட நட்சத்திரம். இந்த நட்சத்திரக்காரர்கள் வந்து பாலமலை முருகனை பொள்ளாச்சியில் இருக்காங்க. அவங்கள வணங்குனீங்க அப்படின்னா தொழில் வெற்றி கிடைக்கும். தொழில் வெற்றின்றது வந்து இப்போ இருக்கிற ட்ரெண்டில் சொல்லணும் அப்படின்னா ஒரு யூடியூப் சேனல் ரன் பண்ணுறீங்க, இல்லை வந்து ஒரு இ-காமர்ஸ் பிஸ்னஸ் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சக்ஸஸ் ஆகும். அதுக்கான எல்லா எஃபோர்ட்டும் போடணும். உங்களுடைய முயற்சி, நீங்கள் முயற்சி பண்ணிங்கன்னா கண்டிப்பாக தொழில் வெற்றி ஆகும். இல்லை ஏற்கனவே வந்து ஒரு பிஸ்னஸ் பண்ணிகிட்ருக்கீங்க, அதை வந்து நீங்கள் இம்ப்ரூவ் பண்ணணும், இல்லை வந்து ஆன்லைனில் கொண்டு போகணும், இல்லை நிறைய கஸ்டமர்ஸ் கிட்ட கொண்டு போகணும் அப்படின்னா கண்டிப்பாக இப்போ அது நடக்கும். 24வது நட்சத்திரம் சதய நட்சத்திரம். இவங்க திருச்செந்தூரில் இருக்கிற முருகரை வணங்குனாங்க அப்படின்னா நல்ல மனநிலையே கொடுப்பாங்க. மனநிலைன்றது வந்து இரண்டு விஷயங்களில், ஒன்று வந்து ப்ரொஃபஷ்னலாக, இன்னொன்று வந்து பர்ஸ்னல். இன்ன வரையும் வந்து சில சில சஞ்சலங்கள், தடங்கல்கள், அதுக்கப்புறம் வந்து ஒரு விஷயத்தை வந்து கரெக்டாக செய்ய முடியலை, நிறைய விஷயங்கள் மைண்டில் ஓடிட்டு இருந்திருக்கும். அதை நீங்கள் வந்து திருச்செந்தூர் முருகனை வணங்கிட்டு வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து எல்லாமே கிளியர் ஆகிடும். மனசில் கரெக்டாக ப்ரொஃபஷ்னலாக இதை செய்யணும், பர்சனலாக இதை செய்யணும்னு செய்கிறதுக்கான நல்ல மனநிலையை வந்து கொடுப்பார்.
25வது நட்சத்திரம் புரட்டாதி நட்சத்திரம். இவங்க பழனிமலை முருகனை வணங்கினாங்க அப்படின்னா தெய்வ அருள் கிடைக்கும். உலகத்திலேயே வந்து பொன் பொருள், வீடு, காரு, பங்களா எல்லாமே வந்து தெய்வ அருள் இருந்தால் எல்லாமே தானாகவே கிடைக்கும். அந்த தெய்வ அருள் கிடைக்கணும் அப்படின்னா புரட்டாதி நட்சத்திரக்காரர்கள் வந்து பழனிமலை முருகனை வணங்கினாங்கன்னா அவங்களுக்கு கிடைக்கும். 26வது நட்சத்திரம் உத்திராட்டாதி நட்சத்திரம். இவங்களும் திருப்பரங்குன்ற முருகர் மதுரையில் இருக்கார். அவரை வணங்குனீங்க அப்படின்னா ஆன்மீக முன்னேற்றம் ஏற்படும். ஆன்மீக முன்னேற்றம் என்பது எப்படி அப்படின்னா இன்னும் நிறைய பிடிப்பு வரும். உங்களுக்கு எல்லாமே நல்லதாக நடக்கும். நல்லதே வந்து செய்வீங்க, பேசுவீங்க. உங்களுக்கு வந்து நல்ல முன்னேற்றம் வந்து வாழ்க்கையிலும் தொழிலிலும் மனநிலையிலும் ஏற்படும். இது எல்லாமே ஆன்மீக முன்னேற்றம். 27வது நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். சுவாமிமலை முருகனை இவங்க வணங்கினாங்க அப்படின்னா அறிவு வளர்ச்சி தருவாங்க. அறிவு வளர்ச்சின்றது வந்து அது தொழில் சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை கல்வி சார்ந்ததாக இருக்கலாம், இல்லை குடும்பத்தில் ஒரு முக்கியமான முடிவு எடுப்பதாக இருக்கலாம். எல்லாத்துக்குமே அறிவு சார்ந்த வளர்ச்சியை வந்து கொடுப்பாங்க. அறிவுன்றது வந்து நீங்கள் கற்றுக்கிறதா கூட இருக்கலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதோடு வந்து நீங்கள் டெய்லி காலையில் அதிகாலையில் பிரம்ம முகூர்த்தம் 4 மணிக்கு எந்திரிச்சு ஓம் சரவண பவ அப்படின்ற மந்திரத்தை வந்து டெய்லி ஒரு டைமாவது சொல்லுங்கள். கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையில் வந்து நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். அதோட ஒரு பாசிட்டிவ் வைப் கண்டிப்பாக உங்கள் கூட இருக்கும். 27 நட்சத்திரக்காரர்களும் இந்த முருகரை தான் வணங்கணும் அப்படின்றது கிடையாது. உங்களுக்கு இஷ்ட தெய்வம் யாரோ அவங்கள நினச்சி நீங்கள் டெய்லி காலையில் எந்திரிச்சு இந்த மந்திரத்தை சொல்லுங்கள். இல்லை அவங்களுடைய மந்திரம் இருக்கும். அந்த மந்திரங்கள் அது எதுவாக வேணால் இருக்கலாம். காயத்ரி மந்திரமாக இருக்கலாம், இல்லை விஷ்ணுவோடைய மந்திரமாக இருக்கலாம், இல்லை குபேர மந்திரம், எந்த மந்திரமாக இருந்தாலும் காலையில் எந்திரிச்சு ஒரு டைமாவது அதை சொன்னீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களோட வாழ்க்கையை வந்து நல்ல முன்னேற்றத்திற்கு வந்து வழிவகுக்கும். எல்லாமே வந்து ஒரு பாசிட்டிவ் வைப்பு. உங்களுடைய வைப்பில், அந்த பாசிட்டிவ் வைப்பில் தான் வந்து நம்ம லைஃபே இருக்குது. நம்ம பார்க்குற கோணம் அது கண்டிப்பாக மாறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Bye guys.